இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
கேரளாவின் கோட்டயம் மாவட்டத்தில் அரசு நடத்தும் கோழி பண்ணையில் உள்ள கோழிகளுக்கு பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ளது. கேரளாவில் கடந்த ஏப்ரல் மாதம் ஆலப்புழா பகுதியில் பறவை காய்ச்சல் பரவுவது கண்டறியப்பட்டு ஏராளமான கோழிகள், வாத்துகள் அழிக்கப்பட்டன. இந்த சூழலில் தற்போது கேரளாவின் கோட்டயம் பகுதியில் பறவை காய்ச்சல் பரவுவது கண்டறியப்பட்டுள்ளது. கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள மன்னார்காடு என்ற இடத்தில் அரசு கோழிப்பண்ணை உள்ளது. இங்கு 9000க்கும் மேற்பட்ட கறி கோழிகள் வளர்க்கப்படுகின்றன. நூற்றுக்கணக்கான கோழிகள் திடீரென இறந்ததை அடுத்து மத்திய பிரதேசத்தின் போபாலில் உள்ள விலங்குகளுக்கான நோய்களை கண்டறியும் தேசிய ஆய்வகத்துக்கு கோழிகளின் மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டன. இதில் அந்த கோழிகளுக்கு H5N1 எனப்படும் பறவை காய்ச்சல் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த பண்ணையில் உள்ள கோழிகள் மட்டுமின்றி 1 கிலோமீட்டர் சுற்று வட்டார பகுதிகளில் வளர்க்கப்படும் கோழிகள், வாத்து, கடை உள்ளிட்ட பறவைகளை அழிக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. மேலும் அரசு கோழி பண்ணையில் இருந்து 10 கிலோமீட்டர் சுற்று வட்டார பகுதிகளில் தொற்று தடுப்பு நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கோட்டயம் மாவட்டத்தில் கோழி உள்ளிட்ட பறவைகளின் விற்பனைக்கும் இறக்குமதிக்கும் தடை விதிக்கப்பட்டது. கோழி உள்ளிட்ட பறவைகளை தாக்கும் இந்த தொற்று மனிதர்களுக்கும் பரவக்கூடியது. பறவைகளின் எச்சம், கழிவுகள் மூலம் தொற்று பரவும். இந்த தொற்று மனிதர்களை தாக்கினால் காய்ச்சல், இருமல், சுவாச பிரச்சினை, தலைவலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படும். கொரோனா வைரஸ் போல H5N1 வைரஸும் பெருந்தொற்றாக மாறும் அச்சுறுத்தல் இருக்கிறது. எனவே உலக நாடுகள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சர்வதேச சுகாதார நிபுணர்கள் தெரிவித்தனர். வறுமையும் பிரச்சினைகளும் நிறைந்த இந்தியாவை தான் காங்கிரஸ் விரும்புகிறது என பிரதமர் மோடி விமர்சனம் செய்துள்ளார். இமாச்சல பிரதேச மாநிலம் மண்டி மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நடிகை கங்கனா ரணாவத்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த மோடி, காங்கிரஸ் கட்சியை மக்கள் பல ஆண்டுகளாக பார்த்திருக்கிறார்கள். வறுமையும் நெருக்கடியும் பிரச்சனைகளும் நிறைந்த இந்தியாவை தான் காங்கிரஸ் விரும்புகிறது. அதன் எடுத்துக்காட்டாகவே இந்தியாவை மீண்டும் ரிவர்ஸ் கியர் போட்டு பழைய நிலைக்கு கொண்டு செல்ல காங்கிரஸ் நினைப்பதால் இந்திய அரசமைப்பின் 370 நீக்கத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்றும் குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து செய்வோம் என்றும் கூறி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் உள்ள அணு ஆயுதங்களை ஒழித்து விடுவோம் என்றும் காங்கிரஸ் கட்சி கூறி வருகிறது என பேசிய மோடி, இந்தியாவில் உள்ள இந்து, முஸ்லிம், சீக்கியர், கிறிஸ்தவர் அல்லது புத்த மதம் உள்ளிட்ட எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் பொது சிவில் சட்டம் என்பது பொதுவானது. ஆனால் காங்கிரஸ் கட்சி பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கிறது.
இன்று அயோத்தியில் அருள்பாலிக்கும் குழந்தை ராமர் போன்ற கடவுள்கள் ஆசிர்வாதத்தால் இமாச்சல பிரதேசம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் வாக்கை பாஜகவுக்கு செலுத்தி அதிகாரம் அளித்திருக்காவிட்டால் அயோத்தியில் ராமர் கோவில் சாத்தியமாகி இருக்காது. மக்கள் முன்னோக்கி செல்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சி இன்னும் 21ஆம் நூற்றாண்டிற்கே வராமல் 20ஆம் நூற்றாண்டுக்கும் கீழே பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது என பிரதமர் மோடி பேசினார்.
Adani குழுமம் நிலக்கரி ஊழலில் ஈடுபட்டதாக கூறி அது குறித்து விரைவாக விசாரணை நடத்த வலியுறுத்தி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY சந்திரசூட்டுக்கு சர்வதேச நாடுகளை சேர்ந்த 21 அமைப்புகள் கடிதம் எழுதியுள்ளன. இந்தோனேஷியாவிலிருந்து தரம் குறைந்த நிலக்கரியை மிக குறைந்த விலைக்கு வாங்கி அதை ADMK ஆட்சியில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு அதிக விலைக்கு Adani குழுமம் விற்றதாக லண்டன் த பினான்சியல் டைம்ஸ் இதழ் குற்றம் சாட்டியது. அதில் 2013ஆம் ஆண்டு 6000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக Adani நிறுவனம் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் தாக்கல் செய்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இதனை மிகவும் விரைவாக விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வரக்கோரி சர்வதேச நீதிக்கான ஆஸ்திரேலிய மையம், Bob Brown Foundation, Cultural Unsustained Extinction Rebellion, Earth Australia Friends, London Mining Network உள்ளிட்ட 21 சர்வதேச அமைப்புகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு கடிதம் எழுதியுள்ளன. இந்த அமைப்புகளில் பெரும்பாலானவை எப்பொழுதுமே இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸின் ஆதரவு பெற்றவை ஆகும். Adani நிறுவனம் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்துள்ள நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே இந்த குற்றச்சாட்டு குறித்து Adani குழுமத்தின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், நிலக்கரியின் தர பரிசோதனை பல்வேறு நிலைகளில் மேற்கொள்ளப்பட்டது. சுங்க அதிகாரிகள், டான்ஜெட்கோ அதிகாரிகளாலும் நிலக்கரியின் தரம் சுயாதீனமாக பரிசோதிக்கப்பட்டது. எனவே தரம் குறைந்த நிலக்கரி என்ற குற்றச்சாட்டு ஆதாரமற்றது மற்றும் நியாயமற்றது மட்டுமல்ல, முற்றிலும் அபத்தமானது என்றனர்.
கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை தெரிவிப்பது மற்றும் விதிகளுக்கு புறம்பாக கருக்கலைப்பில் ஈடுபட்டதால் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கெடன்ஸ் மருத்துவமனையை மூடி சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னை கோடம்பாக்கம் பகுதியில் உள்ள கெடன்ஸ் என்ற தனியார் மருத்துவமனையில் கர்ப்பிணிகளுக்கு ஸ்கேன் செய்து கருவில் உள்ள சிசு ஆணா பெண்ணா என்பதை மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்து வருவதாக புகார் எழுந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்த மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநரகம் சார்பில் குழு அமைக்கப்பட்டது. அதன்படி இம்மாதம் 2ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் அதிகாரிகள் நேரடி ஆய்வு நடத்தினர். மருத்துவமனையில் போதிய பணியாளர்கள் இல்லை என்பதும் தமிழ்நாடு மருத்துவ நிறுவனங்கள் முறைப்படுத்துதல் சட்டம் 1997 கீழ் உரிய அனுமதி பெறாமல் மருத்துவர்கள் பணியாற்றியதும் கண்டறியப்பட்டது.
மேலும் அந்த மருத்துவமனையில் விதிகளுக்கு புறம்பாக கருக்கலைப்பு செய்வதும், மகளிர் நலன் மற்றும் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைகளை உரிய துறைசார் மருத்துவர்கள் இல்லாமல் மேற்கொண்டதும் தெரியவந்தது. அதேபோல் அவசர சிகிச்சைகளுக்கான மயக்கவியல் நிபுணர், பொதுநல மருத்துவர் மற்றும் அவசர கால மருத்துவர்கள் இல்லாததும் அனுமதி பெறாமல் மனநல சிகிச்சைகள் அளித்ததும் கண்டறியப்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் நலன் கருதி அந்த மருத்துவமனைக்கான பதிவு சான்றிதழை ரத்து செய்து அரசு உத்தரவிட்ட நிலையில் அந்த மருத்துவமனை தற்போது மூடப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் இருக்கும் ஒரு அங்கன்வாடியில் மது அருந்தி வீடியோ பதிவிட்ட திமுக நிர்வாகியின் மகன் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். வேலூர் வெங்கடாபுரத்தை சேர்ந்த ஒன்றிய திமுக செயலர் ஞானசேகரின் மனைவி அமுதா வேலூர் யூனியன் சேர்மனாக இருக்கிறார். இவர்களின் 25 வயது மகன் சரண் தங்கள் வீட்டுக்கு எதிரே இருக்கும் அங்கன்வாடி மைய வளாகத்தில் மது குடிப்பது, சிகரெட் புகைப்பது போல வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். இது அப்பகுதியில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதுகுறித்து வேலூர் BDO Karthikeyan Sathuvachari காவல் நிலையத்தில் புகார் செய்தார். அந்த புகாரின் அடிப்படையில் திமுக பிரமுகர் மகன் சரண் மற்றும் அவருடன் சேர்ந்து வீடியோ எடுக்க உதவிய 3 பேரை காவல்துறையினர் கைது செய்து பின்னர் ஜாமீனில் விடுவித்தனர். திமுக அரசை விமர்சித்து ஸ்டேட்டஸ் போடும் சாமானியர்கள் நள்ளிரவில் வீடு புகுந்து கைது செய்யப்படும் நிலையில் திமுக பிரமுகரின் மகன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
சீருடையில் இருப்பதால் அரசு பேருந்தில் பயணச்சீட்டு எடுக்க முடியாது என கூறி வாக்குவாதம் செய்த காவலரும் அவரிடம் பயணச்சீட்டு எடுக்கக்கூடிய நடத்துனரும் கைகுலுக்கி ஆறத்தழுவி சமாதானம் செய்து கொண்டது தொடர்பான வீடியோ தற்பொழுது வெளியாகியுள்ளது. நாகர்கோவில் செட்டிக்குளம் பணிமனையில் இருந்து திருநெல்வேலி வழியாக தூத்துக்குடிக்கு சென்ற அரசு பேருந்தில் பயணம் செய்த காவலர் ஆறுமுகப்பாண்டி காவல் சீருடையில் இருப்பதால் பயணச்சீட்டு எடுக்க முடியாது என கூறி வாக்குவாதம் செய்தார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. காவலர்கள் பேருந்தில் பயணிக்கும் பொழுது கட்டாயம் பயணச்சீட்டு எடுக்க வேண்டும், வாரண்ட் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அவர்களுக்கு கட்டணமில்லா பயணம் அனுமதிக்கப்படுகிறது என்று போக்குவரத்து துறை விளக்கம் கொடுத்திருந்தது. அதைத் தொடர்ந்து சீட் பெல்ட் அணியாதது, நோ பார்க்கிங்கில் பேருந்தை நிறுத்தியது, அதிக பயணிகளை ஏற்றியது உள்ளிட்ட போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதாக அரசு பேருந்துகளுக்கு பல இடங்களில் தமிழக போலீசார் அபராதம் விதிக்க தொடங்கினர். இதனால் இந்த விவகாரம் சர்ச்சையானது. இந்த பிரச்சனை தொடர்பாக தமிழக முதல்வரின் உத்தரவின் பேரில் போக்குவரத்து துறை மற்றும் உள்துறை செயலர்கள் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை நடத்தினர். இந்த சூழலில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் தொடர்புடைய காவலர் ஆறுமுகப்பாண்டி மற்றும் அரசு பேருந்து நடத்துனர் இருவரும் பேசி கைகுலுக்கி ஆறத்தழுவி சமாதானம் செய்து கொள்ளும் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் காவலர் ஆறுமுகப்பாண்டியிடம் பேசிய நடத்துனர், நாம் இருவருமே பொதுத்துறையில் வேலை செய்பவர்கள், நீங்கள் காவல்துறையிலும் நான் போக்குவரத்து துறையிலும் பணி செய்கின்றோம். நீங்கள் அன்று பேருந்தில் வந்தீர்கள், நீங்கள் உங்களது கருத்தை கூறினீர்கள், நான் என்னுடைய கருத்தை கூறினேன். அதன் பிறகு நீங்கள் பயணச்சீட்டு பெற்று பயணம் செய்தீர்கள்.
ஆனால் இந்த பிரச்சனை சமூக ஊடகங்களில் பரவி பிரச்சனையாக இருக்கின்றது. அதற்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசியுள்ளார். அதற்கு காவலர் ஆறுமுகப்பாண்டி, நானும் வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிமேல் இது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் நாம் இரண்டு பேரும் இரண்டு துறைகளும் நண்பர்களாக பணியாற்றுவோம் என்று கூறி இருவரும் ஆற தழுவி ஒருவருக்கு ஒருவர் சமாதானம் தெரிவித்துக் கொள்கின்றனர். இதன் மூலம் சில நாட்களாக அரசின் முக்கியமான இரண்டு துறைகளுக்கு இடையே இருந்த பனிப்போர் முடிவுக்கு வந்துள்ளது. இதை ஆலிஸ்வெல் என போக்குவரத்து துறை செயலர் பணிந்திர ரெட்டியும் வரவேற்றுள்ளார்.
திருப்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் விபத்தில் சிக்கிக்கொண்ட 2 கார்களில் இருந்து பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா பாக்கெட்டுகள் மூட்டை மூட்டையாக பிடிபட்டன. கோவையில் இருந்து சேலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருப்பூர் மாவட்டம் வலசபாளையம் என்கிற இடத்தில் இன்று அதிகாலை கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்ட ஒரு காரின் டயர் வெடித்து டிவைடரில் மோதி விபத்துக்குள்ளானது. அந்த காரின் பின்னால் வந்த பேருந்தும் அதைத் தொடர்ந்து வந்த மற்றொரு காரும் தொடர்ச்சியாக மோதிக்கொண்டன. இந்த விபத்து குறித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. காவல்துறையினர் வருவதற்குள் 2 காரில் இருந்தவர்களும் தப்பி ஓடிவிட்டனர். விபத்துக்குள்ளான 2 கார்களிலும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா பாக்கெட்டுகள் மூட்டை மூட்டையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. குட்கா மூட்டைகளை பறிமுதல் செய்த போலீசார் தப்பி ஓடியவர்களை தேடி வருகின்றனர். சென்னை அமைந்தகரையில் கூவமாற்றின் கரையோரத்தில் கட்டிட கழிவுகள் கொட்டப்படுவது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை அமைந்தகரையில் கூவம் கரையோரம் வசித்த மக்களுக்கு புளியந்தோப்பில் வீடுகள் ஒதுக்கப்பட்டன. பின்னர் அங்கிருந்த ஆக்கிரமிப்புகள் கடந்த ஆண்டு அகற்றப்பட்டன. ஆனால் அங்கு போதிய தடுப்புகள் அமைக்காததால் மீண்டும் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்துள்ளன. சிலர் அத்துமீறி குப்பை மற்றும் கட்டிட கழிவுகளை கொட்டி வருகின்றனர். இது தொடர்பாக வெளியான செய்திகளின் அடிப்படையில் இந்த விவகாரத்தை பசுமை தீர்ப்பாயம் கையில் எடுத்துள்ளது. அமைந்த கரையில் கூவமாற்றின் கரையோரத்தில் கட்டிட கழிவுகள் கொட்டப்படுவது குறித்து தமிழக சுகாதாரம், நகர்ப்புற உள்ளாட்சி, பொதுப்பணி, வருவாய் ஆகிய துறைகள், தமிழக அரசின் தலைமைச் செயலர், மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சென்னை மாவட்ட ஆட்சியர், சென்னை நதிகள் மீட்பு இயக்கம் ஆகியவை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி புஷ்பா சத்ய நாராயண உத்தரவிட்டுள்ளார். திமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் அன்பழகன் எழுதிய புத்தகத்தின் அட்டை படத்திலேயே திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து இருக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆண்டுதோறும் வைகாசி அனுஷம் நாள் திருவள்ளுவரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இதற்காக தமிழக ஆளுநர் மாளிகையில் திருவள்ளுவர் திருநாள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு அச்சிடப்பட்ட அழைப்பிதழில் திருவள்ளுவர் காவி உடை தரித்திருந்தார். இதனால் தமிழக அரசியல் கட்சிகள் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கப்பட்டு இருப்பதாக கடும் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றன.
தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஒரு நிகழ்ச்சியில் பேசுகையில், குரங்கு கையில் பூமாலையை கொடுத்தால் அது என்ன செய்யுமோ அதுபோலவே தமிழக ஆளுநர் RN Ravi செய்து வருகிறார். ஏற்கனவே திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து சர்ச்சை கிளம்பியது. திரும்பவும் திருவள்ளுவருக்கு காவி உடை என்றால் ஆளுநரை என்னதான் செய்ய முடியும் என்று அதிர்ச்சி அளிக்கும் வகையில் விமர்சித்திருந்தார். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், திருவள்ளுவர் உலக பொதுமறையை தந்தவர். உலகம் முழுவதும் அதிகமான அளவு மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்றால் அது திருக்குறள் தான். திருவள்ளுவருக்கு ஜாதி, மதம், இனம் எதுவும் கிடையாது. அவருக்கு காவி உடை அணிவித்திருப்பது ஏற்க முடியாத ஒன்று. இப்போது திருவள்ளுவர் தினம் கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? தமிழ் இனத்தையும் திருவள்ளுவரையும் அவமானப்படுத்தும் விதமாகத்தான் ஆளுநரின் செயலை பார்க்க முடிகிறது. அவரது செயல் கண்டிக்கத்தக்கது என்று ஜெயக்குமார் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மறைந்த திமுகவின் பொதுச் செயலாளர் க. அன்பழகன் எழுதிய புத்தகத்திலேயே திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கப்பட்டிருக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. பேராசிரியர் அன்பழகன் எழுதிய தமிழர் திருமணமும் இனமானமும் என்ற புத்தகத்தின் அட்டைப்படத்தில் திருவள்ளுவர் காவி உடை தரித்து அழகாக அமர்ந்திருக்கிறார். திராவிட கொள்கையில் தீவிர பற்று கொண்ட அன்பழகனே தன்னுடைய புத்தகத்தின் அட்டைப்படத்தில் வள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து இருக்கும்போது இப்போது உள்ள திமுக நிர்வாகிகள் ஏன் ஆளுநரை விமர்சிக்கின்றனர் என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது.